வணக்கம். இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதுலயும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே ஜென்ம குருவால் பண கஷ்டமும் மன கஷ்டமும் ஏற்பட்டுச்சு. அவங்களுக்கு இன்னும் அதிகப்படியான எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷப ராசிக்கு இந்த 2025 நிதானமான அணுகுமுறையால் நிரந்தரமான ஒரு வெற்றியை நீங்கள் பெறக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த 2025ல இந்த நிரந்தர வெற்றியை பெறுவதற்கு எதெல்லாம் செய்யலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் புல்லட்ஸ் பாயிண்டா நாம இப்ப சொல்ல போறோம். இது உங்களுக்கு அந்த நிரந்தர வெற்றியை பெறுவதற்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒவ்வொரு பாயிண்ட்டுமே உங்களுக்கு லைஃபையே அப்படியே சேஞ்ச் பண்ணிடும். என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு நம்ம இப்பயே சொல்லிடுறதுனால அதுலலாம் நீங்க ரொம்ப கவனமா இருப்பீங்க. எதெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டதுனால நீங்க அதுல வேகமா பயணம் செய்யலாம். உங்க வேகத்தை கூட்டி பயணம் செய்யக்கூடிய ஆண்டாகவும் அதன் மூலம் நிரந்தரமான வெற்றியை தன்வசப்படுத்தக்கூடிய ஆண்டாகவும் இந்த 2025 அமைய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரிஷப ராசியில பிறந்திருக்கோம் அப்படின்னா என்ன நட்சத்திரத்தெல்லாம் பிறந்திருந்தா உங்களுக்கு ரிஷப ராசியா அமையும் அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரத்துல 2, 3, 4ஆம் பாதம், ரோகிணி நட்சத்திரத்துல 1, 2, 3, 4ஆம் பாதம், மிருகசரீச நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கெல்லாம் ரிஷப ராசியா இருக்கும். உங்க ராசி அதிபதி அழகையும் ஆடம்பரத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையும் நல்ல வாழ்க்கை துணையையும் குறிக்கக்கூடிய சுக்கிரன் தான் உங்களோட ராசி அதிபதி. உங்க ராசியில உச்சம் பெறும் கிரகம் அழகான ரொம்ப சந்தோஷமான மனநிலை, தெளிந்த நீரோடை போல ஒருத்தர் வாழ்க்கை அமையணும்னா அவருக்கு சந்திரன் சப்போர்ட் பண்ணும். அந்த சந்திரன் உச்சம் பெறுவது உங்க ராசியில் தான். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ராசி இந்த ரிஷப ராசி. உங்களுக்கு எப்பவுமே எதையுமே அழகாக வச்சுக்கணும், ரொம்ப சரியாக பேசணும், நேர்மையாக நடந்துக்கணும், யாரோட முகம் சுளிக்கிற மாதிரியும் யார் மனதும் புண்படும்படி பேசக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கக்கூடியவர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். உங்களுக்கு தான் எதையெல்லாம் செய்யணும் எதையெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு பிறகு 2025ல நாம வெற்றி அடைஞ்சிட்டோம், உறுதியாக நம்ம நினைத்த ஒரு காரியம், நினைத்த ஒரு கோல் நிச்சயமா நடக்குங்கிற நம்பிக்கை வரக்கூடிய வீடியோவாக இது இருக்கும். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணீங்கன்னா உங்களை போல ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யூடியூப் தானாகவே போய் தன்னோட ஃபார்முலா படி ரெக்கமெண்ட் பண்ணும். இந்த வீடியோவை ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்க நேரடியா ஃபார்வர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா இந்த லிங்கை நீங்க ஷேர் பண்ணலாம். புத்தாண்டு பிறக்கும் இந்த நேரத்துல இந்த வீடியோ ரொம்ப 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 அவசியம்.
இந்த புத்தாண்டு பிறக்கும் போது ரிஷப ராசிக்கு என்ன கிரக அமைப்புல இந்த ஆண்டு பிறக்குதுங்கிறத பார்க்கலாம். உங்க ராசியில தான் மங்களகாரகனான குரு, உங்க ராசிக்கு 3ஆம் இடமான கடக ராசியில் செவ்வாய், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசியில் கேது, 7ஆம் இடமான விருச்சிக ராசியில் புதன், உங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான தனுசு ராசியில் சூரியன் சந்திரன், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கும்ப ராசியில் சுக்கிரனும் சனியும், உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான மீன ராசியில் ராகுவும் இருக்கும். இந்த கிரக அமைப்புல தான் இந்த வருஷம் பிறக்குது. பொதுவாக 2025 ஆங்கில புத்தாண்டை பொறுத்தளவுல கிரக பயிற்சிகள் எதுவும் இல்லை. அந்த ஆண்டு பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் அந்த வருடத்தில் நடக்கக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள், அதாவது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி போன்ற நீண்ட காலம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகங்களோட பெயர்ச்சியை வச்சுதான் நம்ம எந்த ஒரு வீடியோவுமே போடுவோம். எந்த ஜோதிடரும் அப்படித்தான் போடுவார்கள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த வருடம் மார்ச் மாதத்துல சனி பயிற்சியும் மே மாதத்துல ராகு கேது குரு பயிற்சியும் உங்களுக்கு இருக்கு. இந்த கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிற வீடும், அந்த கிரகங்கள் பார்க்கக்கூடிய இடம், அந்த கிரகங்கள் போய் அமரக்கூடிய வீடு, அந்த வீட்டின் கிரக தன்மை, இதையெல்லாம் வச்சுதான் நாம இந்த வீடியோவை போடுறோம். இந்த வருஷம் ஜாக்பாட் அடிக்கும் ராசியில நம்ம ராசி இருக்கான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். உங்களோட தசா புத்தியும் உங்கள் ஜனனகால ஜாதகமும் சப்போர்ட் பண்ணா நிச்சயமாக இந்த ஆண்டு ஜாக்பாட் அடிக்கும் ராசியில் ரிஷப ராசி ரொம்ப ரொம்ப முக்கியமான ராசியாக இருக்கிறது. 2025ல நீங்க செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, டூஸ் டு நாட்ஸ் அப்படின்னு பிரிச்சு தான் பார்க்கிறோம். முதல்ல செய்ய வேண்டியவைகளை பார்த்திடலாம். பாயிண்ட் நம்பர் 1, நம்ம கையில பணம் இல்ல, பாக்கெட்ல பணம் இல்ல, பண கமிட்மெண்ட்ல நிறைய ஃபெயிலியரை சந்திச்சிங்க. இந்த வருஷம் உங்க பாக்கெட்ல பணம் புழங்கும். பணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல ஈடுபடலாம். சேமிப்பு கணக்கு தொடங்கலாம். அது fixed deposit, recurring deposit, post office scheme அல்லது அரசாங்க பாண்ட், எதுல வேணாலும் பணம் சேமிக்கலாம். உங்க பாக்கெட்ல பணம் புழங்கும் ஆண்டாக இருக்கும். அதனால பண விஷயங்கள் சார்ந்த முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரும். பாயிண்ட் நம்பர் 2, பணம் வருதுனாலே கடன் குறைய ஆரம்பிக்கும். கடனை கட்டலாம். அதை எப்படி கட்டணும்னா, எந்த கடன் அதிக வட்டியில இருக்கு, எது உங்களுக்கு அவமானத்தை தந்துச்சு, எந்த கடனால மன வேதனைப்பட்டீங்களோ அந்த கடனை முதல்ல கட்டக்கூடிய அமைப்பை இந்த வருஷம் உங்களுக்கு தரும். பாயிண்ட் நம்பர் 3, தொழில் வியாபாரம் நல்ல வளர்ச்சி பெறும். அப்ப அதுல அதிகமா கவனம் செலுத்துற வருஷமா இருக்கும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடலாம். எந்த ஒரு வியாபாரத்துல எந்த தொழில இருந்தாலும் அதை விரிவுபடுத்துற எண்ணம் வரும். அந்த எண்ணம் உங்களுக்கு வெற்றியை தரும். பாயிண்ட் நம்பர் 4, வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அப்ப அதுக்கான முயற்சிகளை நீங்க இந்த வருஷம் செய்யலாம். இந்த வருஷம் வீட்டை அழகுபடுத்தலாம், வீட்டை புனரமைக்கலாம். இது பாயிண்ட் நம்பர் 5. பாயிண்ட் நம்பர் 6 ரொம்ப முக்கியம். வீடு கிடைக்குமா, சொந்த வீடு கட்ட முடியுமா, ஒரு காலி இடமாவது வாங்குவனா, ஒரு சொந்த பைக்கோ காரோ வாங்கணுங்கிற என்னோட ஆசை நிறைவேறுமானா உறுதியாக இந்த வருஷம் நிறைவேறும். அதுக்கான முயற்சியில நீங்க ஈடுபடலாம். பாயிண்ட் நம்பர் 7, உங்க வீட்டுல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் தவழும். அப்ப எந்த ஒரு சிக்கல் குடும்பத்துல இருந்தாலும் கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதை பேசி சரி செய்து கொள்ள சிறந்த ஆண்டாக இருக்கும். அதற்கான முயற்சியில நீங்க ஈடுபடும் ஆண்டு. பாயிண்ட் நம்பர் 8, வேலையாட்கள் கிடைக்கல, நல்ல வேலையாட்கள்ல திறமையான ஆள் எனக்கு அமையலைன்னா நல்ல வேலையாட்கள், திறமையான வேலையாட்கள், வேலையாட்கள் பற்றாக்குறை நீங்கக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால நீங்க வேலையாட்களை ஹையர் பண்றதுக்கு ஏற்ற காலகட்டம் இந்த 2025. பாயிண்ட் நம்பர் 9, போன வருஷம் உங்களுக்கு மன வேதனையை கொடுத்த ஒரு விஷயத்தை சரி செஞ்சுக்கிறதுக்கு இந்த பாயிண்ட் உதவும். எம்எல்எம்ல, ஷேர் மார்க்கெட்ல, இ காமர்ஸ்ல எதுலையாவது யாராவது சொன்னாங்கன்னு பணத்தை போட்டு ஏமாந்துட்டோம் அல்லது அந்த பணம் திருப்பி வரலைன்னா அதை திருப்பி பெறுவதற்கான முயற்சியில ஈடுபடலாம். அதில் வெற்றி கிடைக்கும் ஆண்டாக இந்த 2025 ரிஷபராசிக்கு இருக்கும். செய்ய வேண்டியவையில 10வது பாயிண்ட், மாணவ மாணவிகளோ அல்லது வீட்டுல இருக்கிறவங்க, வேலைக்கு போறவங்க கூடுதலா ஏதாவது ஒரு லாங்குவேஜ் கத்துக்கலாம். இன்னைக்கு வந்து நிறைய லாங்குவேஜ் கத்துக்கிட்டா நம்ம பெரிய அளவுல வளரலாங்கிற நிலைமை தான் நாட்டுல நிலவுது. அந்த நிலைமையை சாதகமாக பயன்படுத்தி நீங்க வெற்றி அடைவதற்கு கூடுதல் லாங்குவேஜ், அது என்ன மொழியா இருந்தாலும் சரி, கத்துக்கிறதுனால அது எந்த விதத்திலையும் உங்களுக்கு கெடுதலா நடக்க போறதில்லை. உங்களுக்கு அது பெரிய சப்போர்ட் தான் பண்ண போகுது. அப்ப நிறைய லாங்குவேஜ் கத்துக்கிறதுக்கு இந்த வருஷம் முயற்சி செய்யலாம். நினைவாற்றலும் இந்த வருஷம் உங்களுக்கு பெருகும். டூஸ் அப்படின்னு சொல்லி செய்யக்கூடிய வேலை எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி தான் தோணும். அப்ப நல்லா இல்லாதது அப்படின்னு ஏதாவது இருக்குமானா கண்டிப்பா இருக்கும். பாசிட்டிவ்னு ஒண்ணு இருந்தா நெகட்டிவ்னு இருக்கும். அந்த நெகட்டிவ் தான் இப்ப டுநாட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செய்யக்கூடாதவைகள்ல நான் சொல்ல போறேன். அதையும் கவனமா பாத்துக்குங்க. தொழிலை விரிவுபடுத்தலாம், வியாபாரத்தை பெருசுபடுத்தலாம், கடனை வந்து நம்ம குறைச்சிக்கலாம்னு சொல்லி கந்து வட்டியில எம்டி செக்கை கொடுக்கறது, அங்கீகரிக்கப்படாத நிதி நிறுவனத்துல பணம் வாங்குறத கட்டாயம் தவிர்க்க வேண்டிய ஆண்டு இந்த 2025ஆம் ஆண்டு. இதுதான் முதல் பாயிண்டா நான் உங்களுக்கு சொல்றேன். டுநாட்ஸ்ல ரெண்டாவது பாயிண்ட், எந்த நோய்க்குமே நீங்களா மருத்துவம் பார்க்க கூடாது. எந்த ஒரு நோயும் ஏதாவது ஒரு அறிகுறி இருக்குன்னா அதை அலட்சியப்படுத்தாம உடனடியாக மருத்துவரை போய் சந்தித்து ஆலோசனை பெற்று அந்த நோய் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய ஆண்டாக இருக்கணும். இதுதான் பாயிண்ட் நம்பர் 2. பாயிண்ட் நம்பர் 3, நீதிமன்றத்துல வழக்கு ஏதாவது நடக்குதுன்னா அதுல சரியான நேரத்துல ஆஜராயிரணும். அப்படி ஆஜராக முடியல, தவிர்க்க முடியாத காரணம்னா அதை நீதிமன்றத்துல உங்களோட வழக்கறிஞர் வழியா தெரிவிச்சிடணும். அலட்சியமாக இருக்கக்கூடாத ஆண்டு. பாயிண்ட் நம்பர் 4 ரொம்ப முக்கியம். தொழில் வியாபாரத்துல இந்த மாதிரி நீங்க ஒரு குறுக்கு வழியை கடைபிடிச்சா ஜெயிச்சிடலாம், நிறைய லாபம் கிடைச்சிரும். ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க கவர்மெண்டோட ரூல்ஸை பைபாஸ் பண்ணிடுங்கன்னு யாராவது சொன்னா உடனே அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிடணும். அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஆண்டு. செய்யக்கூடாதவையில ஐந்தாவதா பார்க்க போறது என்னன்னா, ஜாமீன் கேரண்டி போடக்கூடாது. அப்படி போடணும்னா அந்த கடனை நீங்க கட்டுறதுக்கு தயாராயிரணும். பாயிண்ட் நம்பர் 6, வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறவங்க ஏஜென்ட்டுக்கு பணம் கட்டணும்னா அந்த ஏஜென்ட் சரியானவரா, அவர் சரியா நம்மளை வந்து வேலைக்கு அமர்த்துவாரா, அந்த வேலை சரியான வேலைதானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு கட்டணும். ஏன்னா வெளிநாட்டு ஏஜென்ட்டுக்கு பணம் கட்டி ஏமாறக்கூடிய ஆண்டா இருக்கிறனால அதுலயும் கவனம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நேரடியா பணம் கொடுக்கறத தவிர்த்துட்டு டிடிஓ செக்கோ ஆன்லைன்லயோ டிரான்ஸ்ஃபர் பண்றதை அதிகப்படுத்திங்க. ஏன்னா பணத்தை வாங்கிட்டு பணம் வாங்கலின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அதிகமா இருக்கிறதுனால இதுல நீங்க கவனமா இருக்க வேண்டிய ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு இருக்கும். கடைசி பாயிண்ட், எட்டாவது பாயிண்ட், எந்த ஒரு வியாபாரம் வண்டி வாங்கினாலும் சரி, வாகனம் வாங்கினாலும், இடம் வாங்கினாலும், எது வாங்கினாலும் டாக்குமெண்ட்ஸ் கரெக்டா இருக்கா, சட்டப்படி அது சரியா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணி அந்த விஷயத்துல கவனமா இருக்க வேண்டிய ஆண்டு. இந்த வருஷத்துல செய்ய வேண்டியவைகள் 10 பாயிண்டும், செய்யக்கூடாதவைகள் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் 8 பாயிண்டும் இருக்கிறதுனால நல்ல விஷயங்களே அதிகமா இருக்கிறதுனால இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கும் ஆண்டாக இருக்கும். நீங்கள் நினைத்த அந்த வெற்றி நிரந்தரமாக உங்களுக்கு அமையும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். உங்களோட வெற்றியை அதிகரிக்கவும் பலன்களை விரைவுபடுத்தவும் உங்களோட பிறந்த கால ஜாதகத்துல என்ன தசை என்ன புத்தி இருக்கு, அந்த கிரகங்களும் கோச்சார கிரகங்களும் என்ன மாதிரி பொருந்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு முக்கிய முடிவும் எடுப்பதுதான் சிறந்த பலன்களை தரும். ராசி பலன் வீடியோங்கிறது உங்களுக்கு ஒரு வழிகாட்டியே. உங்கள் பிறந்த கால ஜாதகமே உங்கள் வாழ்க்கையை அப்படியே கண்ணாடி போல காமிக்கும். அதுல கவனம் செலுத்துங்க. இந்த வருஷம் உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி ஆலயத்தில் தேங்காய் தீபம் ஏற்றுவது கூடுதல் பலனை உங்களுக்கு தரும். யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அவர்களெல்லாம் மகாலட்சுமி ஆலயத்தில் லக்ஷ்மி குபேர பூஜை அல்லது லக்ஷ்மி குபேர ஹோமம் செய்யலாம். தொழில் வியாபார ஸ்தலத்துல வீட்டுல வசதி இருப்பவர்கள் லக்ஷ்மி குபேர பூஜையை செய்வது இந்த ஆண்டு இன்னும் சிறந்த பலன்களை உங்களுக்கு தரும். இந்த 2025 ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு வெற்றியை தரும், கண்டிப்பாக தன்னம்பிக்கை உயர்த்தும் அப்படிங்கிறது இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மற்ற ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கும் இந்த வீடியோவை ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் வழியா நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கட்டாயமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்ம அடுத்து போடக்கூடிய வீடியோக்கள்லாம் உங்களுக்கு வரும். எல்லாவற்றையும் நீங்க பார்க்கலாம். இதே போல் இன்னொரு சிறந்த வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.